Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை RS ரோட்டில் கொம்மா கோவில்கிட்ட இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. லோ பட்ஜெட்க்கு சேல்க்கு வந்திருக்கு. இவங்கள்ட்ட சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் 26 லட்சத்துக்கும் டபுள் பெட்ரூம் ஹவுஸ் 33 லட்சத்துக்கும் கட்டித்தராங்க. மேக்ஸிமம் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. டைல் ஒர்க் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. டைல் ஒர்க் மட்டும் கஸ்டமரோட சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த டைல் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸோட லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1000 ஸ்கொயர் ஃபீட், டபுள் பெட்ரூம் ஹவுஸ்க்கு 1200 ஸ்கொயர் ஃபீட் அலாட் பண்ணுறாங்க. ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 26 லட்சம் சொல்கிறாங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் வந்துட்டு 33 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.